Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும் ஒரு அழகான ஜீவ வார்த்தை. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதலும் இல்லை. பல ஆண்டுகள் முன்பாக ஒருவர் என்னை பார்க்க வந்தார். ஒரு தகப்பனார் காவியை வேட்டி கட்டிக்கிட்டு என்னிடத்தில் வந்தார். நான் யார் யாருக்கோ செய்வன செய்தேன், எல்லாம் பலித்தது, உங்களுக்கு செய்யும்போது தான் ஒன்றும் பலிக்கவில்லை என்று சொன்னார். என் கூட இருந்தவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். காரணம், ஆண்டவருடைய கிருபை நம்ம மேல் இருந்ததுனால்தான். நாம் யாக்கோபாக இஸ்ரவேலாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். யாக்கோபாக கீழ்ப்படிந்து தகப்பன் தாய் பேச்சு கேட்டு கீழ்ப்படிந்து போனார். அதனால் ஆண்டவர் இஸ்ரவேலாக மாற்றினார். நாம் நம்முடைய பேரண்ட்ஸ் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து போகும்போது அடுத்த ஆசீர்வாதத்தை தேவன் தருவார். பேரண்ட்ஸுடைய ஆசீர்வாதத்துக்கு கீழ்ப்படியும் போது தானே அந்த பேரண்ட்ஸை படைத்த தெய்வம் அவருடைய ஆசீர்வாதத்தால் நம்மை நிரப்ப முடியும். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால இன்று உலகத்தில் எங்கே பார்த்தாலும் மந்திரங்கள், பிலிசீனம், செய்வன, ஏவல்கள் என்று பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நான் கடந்த நாட்களில் ஒரு இடத்துல ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். நல்ல ஆண்டவருக்காக தியாகமாக ஊழியம் செய்யக்கூடிய ஒரு சகோதரர். அந்த குடும்பத்திற்காக செபிக்கும் போது பலவிதமான மந்திரக்கட்டுகளால் பாதிப்பு. எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று அவர் கேட்டார். அவர் அதிகமாக ஆண்டவருடைய நாமத்தில் அநேக ஜனங்களுக்கு சொல்லி கூட்டிகிட்டு வரக்கூடியவர். விசேஷமாக மந்திர செய்வனில் பாதிக்கப்பட்டவங்களை அழைச்சிட்டு வர்றார். அதை ஆவியுடைய கிரியைகளெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பித்தது. அது தெரிந்த ஒரு மந்திரவாதி அவருக்கு விரோதமாகவே செயல்பட்டார். அவர் எப்படியாவது அழிவில் போக வேண்டும், பாவத்தில் விழ வேண்டும், சாட்சியாக வாழக்கூடாது என்று சொல்லி அவருக்காக ஜெபித்த பின்பு அவருக்கு உணர்வு வந்தது. ஆம், இதெல்லாம் என்னுடைய சம்பவித்தது, என்னுடைய லைஃப்பில் இருந்தது என்று சொன்னார். அதுக்கு பின்பு தன்னுடைய வாழ்க்கையை அவர் மாற்றிக்கொண்டார். எனக்கு பிரியமானவர்களே, இன்று பல இடங்களில் யாகம் வளர்க்குறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் கெட்டு போக வேண்டும் என்று யாகம் வளர்க்கிறார்கள், செய்வன செய்கிறார்கள், பாவங்கள் செய்கிறார்கள். பாவங்கள் பாவத்தில் விழ வேண்டும் என்று பிளான் பண்ணிட்டு ஆவிகள் அனுப்பி வைக்கிறார்கள். அதனால்தான் அந்த காலத்தில் கட்டும் இந்த காலத்தில் எத்தனையோ ஊழியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், எத்தனையோ விசுவாசிகள் பாதிக்கப்படுகிறார்கள். இயேசு மட்டும்தான் தெய்வம் என்று வைராக்கியமாக பேசின எத்தனையோ பேர் இன்று ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன?
அதை ஃபேஸ் பண்ணிக்கிற பலன் இல்லாமல் போனது தான். யாக்கோபுக்கு ஒரு கீழ்ப்படுதல் வேண்டும், இஸ்ரவேலுக்கு ஒரு கீழ்ப்படுதல் வேண்டும். ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியும் போது நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம், ஆனால் பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறோம். நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம், கர்த்தருக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறோம். நாம் பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படியும் போது மந்திரவாதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் போது இஸ்ரவேலுக்குரிய சொல்லுதல் எதுவும் நம்மளை பண்ணாது. எனக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு பயந்து உலகத்து கிரியைகளிலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டவர்களாய் அவருடைய நாமத்திற்காக ஓடுகிறவர்களாய் இருப்போமாக. எல்லா இடங்களையும் இன்றைக்கி பாவங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. அதில் விழுந்து போனவர்கள் நாம் இருக்கக்கூடாது. அதை எதிர்த்து நின்று ஜெயித்தவர்களாய், சர்வாயுத வர்க்கத்தை தடுத்து கொண்டவர்களாய், தேவனுடைய அன்பின் அபிஷேகத்தை தரித்து கொண்டு உலகத்தின் ஆக்கணையில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் அவருடைய அன்புக்கு நேராக அழைத்து கொண்டு வர வேண்டும். அதுதான் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் தேவ சித்தமாக இருக்கிறது. ஜெபிக்கலாமா? யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதல் இல்லை. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக ஆசீர்வதிப்பீராக. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு குடும்பங்களில் ஒருவேளை மந்திரங்கள், பிலிசுன செய்வன ஏவல்கள் இருந்துச்சுன்னா இப்பொழுதே அதை நான் இயேசுவின் நாமத்தில் உடைத்து போடுகிறேன். அதோட கிரியைகள் சேர்ந்து போகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அந்த மந்திரமும் செய்வனையும் பிலிசுலும் ஏவலும் குறிச்சொல்லுதலும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அழிந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால. அந்த சபைகளை, அந்த விசுவாச பிள்ளைகளை காணிக்க தசமாக ஸ்பான்சர் பண்ண குடும்பங்களை விட்டு அந்த மந்திர பிலிசுனை செய்வனை ஏவல் கட்டுடைய குறிச்சொல்லுடைய கிரியைகள் சேர்ந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைகள் மனம் திரும்பட்டும், பெரியவர்கள் மனம் திரும்பட்டும், சிறியவர்கள் மனம் திரும்பட்டும், அடங்காதவர்கள் மனம் திரும்பட்டும். இயேசுவின் நாமத்தில் கிருபை உண்டாகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அற்புதம் செய்துக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.